இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் 18வது அதிகாரம் 14வது வசனத்தின் முதல் பகுதி. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராளுக்கு அவள் பெறப்போகிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. வயதான நிலையிலும் கர்ப்பம் பலவீனமான பொழுதிலும் வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க முடியாத நிலையில இருந்த சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தை அவளுக்கு நேராக வந்தது. அதே போல வாக்குத்தத்தத்தின்படி ஈசாக்கை பெற்றெடுத்தாள். இந்த நாள்ல எந்த காரியம் முடியாது என்று கலங்கி கொண்டு இதை செயல்படுத்த முடியாது நீங்க நினைத்து கொண்டிருக்கீங்களோ, ஆண்டவர் உங்களோடு இந்த வார்த்தையின் மூலம் பேசுகிறார். ஆண்டவரால எல்லாம் முடியும். அவரால் நினைத்ததை எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்ற முடியும். சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். முடியாது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கிற காரியத்தை ஆண்டவர் அதை முடிய பண்ணுவார். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.